இலங்கை வாழ் மக்கள் இருக்கிற இடங்கள்ல பிரபாகரன் வந்து தலைவராக ஏற்றுக்கொண்டவர் எம்ஜிஆர். பிரபாகரனுக்கு 4 கோடி ரூபாய் பணம் கொடுத்து தன்னுடைய சொந்த பணத்தை கொடுத்து உதவுனவர் எம்ஜிஆர். அதனால தலைவருடைய தலைவராக அவர் கருதப்படுகிறார். தமிழர்கள் எங்கு வாழ்ந்தாலும் எம்ஜிஆர் வந்து தமிழன்னு பார்த்து உதவுறது கிடையாது. மனிதர்கள் யாராக இருந்தாலும் எந்த நாடாக இருந்தாலும் அவர் உதவி செய்வார். இந்திய வாழ் தமிழ் மக்களுக்கு எம்ஜிஆர் ஒரு தலைவர்னா, இலங்கை வாழ் தமிழ் மக்களுக்கு பிரபாகரன் தலைவராக இருந்திருப்பாரு. தமிழ் ஈழம் கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்திருக்கும். இப்போ சில இலங்கை தமிழர்கள்ட்ட நான் பேசும்போது அவங்க அதை தான் சொல்றாங்க, எம்ஜிஆர் இருந்திருந்தா எங்களுக்கு இந்த பிரச்சனை இவ்வளவு இதாக இருக்காது, தமிழ் ஈழம் கிடைத்திருக்கலாம் அப்படின்றாங்க. தமிழர்கள்னு வரும்போது அவர் அவங்களுக்கு உரிய தன்னுடைய தான் உதவணும்னு நினைச்சு நிறைய உதவுனார். அதுலதான் அந்த 4 கோடி ரூபாயெல்லாம் தன்னுடைய சொந்த பணத்துல இருந்து கொடுக்க வேண்டியதா போச்சு. முதல்ல அது தமிழக அரசு பணத்துல, அதுல வந்து அகதிகள் நிதி ஒண்ணு இருக்குது, அதைத்தான் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. அது ஏற்பாடு பண்ணி செக்கெல்லாம் கொடுத்த பிறகு பேப்பர்ல வரும்போது அதுக்கு எதிர்ப்பு வருது. எதிர்ப்பு வந்த உடனே எம்ஜிஆர் கூப்பிட்டு என்ன செய்யறாரு, சொல்றாரு, நீங்க அந்த செக் பேங்க்ல போடலையில, அதை திரும்ப கொடுத்துருங்க, நான் என் காசுல இருந்து தர்றேன்னு அவருடைய சொந்த பணத்துல இருந்து 4 கோடி தர்றாரு. இதுல வந்து தமிழர் அங்க உள்ள தமிழர்கள் இவருக்கு வந்து ஓட்டு போட போறதில்ல, அங்க உள்ள தமிழர்கள் இவருக்கு வந்து எதுவும் கொடுக்க போறதில்ல.
வலது கை செய்யும் தர்மத்தை இடது கை அறியாமல் செய்வது எங்கள் வழக்கம். என் தியாகத்திற்கு மன்னர் என்னை புகழவும் வேண்டாம்.
அந்த மாதிரி உலகம் முழுக்க எங்கெங்க தமிழர்கள் இருந்தாங்களோ அவர் மேல ரொம்ப பாசம் வச்சிருந்தாங்க, அன்பு வச்சிருந்தாங்க.
ஆசை இல்ல தேவி, நான் சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும். என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும்.